சம்சஹ சுமம்சஹ ஸ்ரீ லார லாரசன்னாசியப்ப சுவாமினः பட்டாணி ராவுத்தாய ஸ்ரீ ராவுத்தாயம்பிகா மதுரவீர சுவாமினः ஆகச்சந்த கச்சந்த பிம்பஸ்ய விமான கும்பம் பிரவேத்ய பிரவேத்ய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவ ஜன்மயி பவ சுத்தார ஸ்திரோ பூஷண நமः. ஓமாம் ஹரேங்குரா யவக்ஷம்சः க்ஷமம்சः பஞ்சபிரதங்காத்தாத்மனே ஆகச்சந்த கச்சந்த கும்பஸ்ய விமான கும்பம் பிரவேத்ய பிரவேத்ய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயி பவ ஜன்மயி பவ சுத்தார ஸ்திரோ சுத்தார ஸ்திரோ பூஷண நமः. அன்பார்ந்த பக்த மகாஜனங்களே, இன்னும் பத்து நிமிஷத்துல கும்பாபிஷேக விழா நடைபெற போகிறது. ஆங்காங்கிருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் வருகை தருமாறும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது கலசங்கள் பூஜையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாபெரும் கும்பாபிஷேக விழா இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருப்பதால் அனைவரும் கண்டுகளிக்குமாறும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த கலசங்கள் மேலே இருக்கக்கூடிய யாழி திருவாசிக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. பின்னாடி விளக்கு விளக்குக்கு அபிஷேகம் செய்து வைப்பார்கள். பிறகு அபிஷேகம் செய்தவுடன் விளக்கு சுத்தம் செய்து திரி போட்டு இங்க பிராண பிரதிஷ்டை என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி செய்து இந்த இடத்துல வச்சுட்டாங்கன்னா சுவாமி சதா சர்வகாலமும் ஓமாந்தூர் காமாட்சி அம்மன் கோவிலில் எப்படி விளக்குகள் தீபங்கள் இருப்போம், மற்ற தேசாந்திரங்களில் சிறப்பாக இந்த விளக்கு வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. அதுபோல் இந்த இடத்துல தினமும் சிலைக்கு வச்சா பூஜை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும். இதுபோல் நம்மளால் செய்ய முடியாத காரணத்தினால இந்த இடத்துல சுவாமிக்கு தீபங்கள் ஸ்தாபனம் செய்து கருங்கல்லினால் செய்யப்பட்ட தீபங்கள் இங்கே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு எந்திரங்களையும் வைத்து அந்த உரிய பீடத்திலே அந்த தீபங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த தீர்த்தங்களை அந்த தீபத்திற்கு அபிஷேகம் செய்து அதை சுத்தம் செய்து விளக்கு ஏற்றி வைப்பார்கள். எல்லாரும் தீபத்திலே தரிசனம் செய்ய வேண்டும். சுவாமி எங்கே இருக்கார் கேட்டால் எல்லா கோவிலையும் ரூபமாக இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் தீபமாக இருக்கிறார். அந்த தீபத்தில் வடிவத்தில் எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. எல்லாம் வல்ல பரமேஸ்வரனும் பட்டாணி ராவுத்தர் ஸ்ரீ மகாதேவி பரிவார தெய்வங்களாக விளங்கக்கூடிய மதுரவீரன், மாரியம்மன், சன்னாசி போன்ற தெய்வங்களுடைய அருளாசியை பற்றி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற சொல்லின் பிரகாரம் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்கின்றோம். இப்பொழுது கலச பூஜைகள்லாம் நடைபெற்று ஹோமங்கள் நடைபெற்று அபிஷேக விழா செய்ய இருப்பதால் அனைவரும் கண்டுகளிக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இன்னொரு பத்து நிமிஷம் இருக்கு. பூஜைகள்லாம் நடைபெற்று தீர்த்தங்கள் விடப்படும். பத்து மணியளவிலே மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற இருப்பதால் அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்வது. கருடன் வந்துட்டார் பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் சொல்லுங்க ஸ்ரீ பட்டாணி ராவுத்த சுவாமிக்கு, பட்டாணி ராவுத்த சுவாமிக்கு, பட்டாணி ராவுத்த சுவாமிக்கு, பட்டாணி ராவுத்த சுவாமிக்கு, எல்லாரும் அபிஷேகம் நடைபெற போகிறது. எல்லாரும் பாருங்க, கருடன் வந்துட்டாரு. கருடன் தரிசனம் பண்ண உடனே எல்லாரும் கும்பாபிஷேகம் செய்யணும். இப்ப எல்லா கோபுரம் எல்லா சுவாமிக்கும் சமகால கும்பாபிஷேகம், அஞ்சு தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேக விழா நடைபெற போகிறது. கருட பகவான் வலம் வந்து இதோ ஆலயத்திற்கு முன்புறத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப எல்லா தெய்வத்திற்கும் தீர்த்தங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபுரத்திற்கு கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து கீழே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் மாபெரும் கும்பாபிஷேக விழா நடைபெறும். வாத்தியங்கள் முழங்கட்டும். ஹரணம பார்வதி பதையே. ஓம் கெட்டி மேல கெட்டி மேல.